என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் அம்மா வராம நான் வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு எங்கள் அம்மாவுக்கு ரெஸ்ட்டு.
ரேவி, என்ன பண்ணிட்டு இருக்க?
சமைக்கிற
என்ன சமைக்க போற?
சட்னி.
என்ன சட்னி?
எங்கள் ஆத்தா சொல்லி தந்த மாதிரி புதினா சட்னி சிம்பிளாக ரெடி பண்ணலாம். வாங்க போகலாம். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் உளுந்த பருப்பு போட்டுக்கலாம். உளுந்து நல்லா வேந்துச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை கூட இப்போ நான் பூண்டும் சேர்த்துருக்கேன். இப்போ கலக்கிக்கலாம். இப்போ காத்துக்கு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா கூட போட்டுக்கோங்க. இப்போ அடுத்தது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நான் புளிப்புக்கு தேவையான புளிப்பு போட்டுக்கிறேன். நம்ம நல்லா இது விளங்கிருச்சு. இப்போ நம்ம சீரக மிளகு சேர்த்துக்கலாம். எனக்கே தண்ணி தாக அடிக்குது, அதனால கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம புதினாவை போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். அப்புறம் வாசனை வருது. இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம தேங்காயை போட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். குழந்தைங்களாம் மிக்சியை தொடக்கூடாது, அதனால அம்மா தான் எனக்கு அரைச்சி தராங்க. அம்மா சட்னி அரைச்சிட்டாங்க. இப்போ நம்ம சுட சுட தோசை சுட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆ, எடு.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. தோசையை பிளேட்ல போட்டுக்கலாம். இன்னைக்கு என்னோட ஸ்பெஷல் சுட சுட தோசையும் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. சூப்பரா இருக்கு.